எவ்வளவு?
6.022 தர 10 23.
Very good. 6.022 தர 10 23 அணுக்கள் இருக்கு ஒரு மூணு. அடுத்தது எங்களுக்கு தெரிய வேணும் CO2 molar திணிவு தெரிய வேணும். CO2 molar திணிவு தெரிஞ்சிருக்க வேணும். CO2 molar திணிவு காணுங்க. எப்படி காண்றது? என்ன CO2 காண்றது?
44.
44.
44.
Right, okay. அதான் நான் நீங்க ஒருத்தருமே கதைக்கையில் நான் பரவாயில்னு சொல்லி கொண்டு போனது. ரைட், CO2 44. அப்ப என்னென்ன காண்றது? ஒரு கார்பன் 2 ஆக்சிஜன். அப்ப 1 தர 12, 1 தர 12 சக 2 தர என்ன போடணும்? 16. இப்ப 44. இப்ப இவர் தந்திருக்கிற 22 கிராம். அப்ப மூல எண்ணிக்கை என்னென்று காணுவோம். மூல் சமன் திணிவின் கீழ் மூல திணிவு. மூல் சமன் திணிவின் கீழ் மூல திணிவு. 22 கிராம என்ன செய்ய வேணும்? கதைக்க வேணும். 22 கிராம் 34 பிரிக்கும்.
44.
இப்ப கதைக்காம விடுறதாலும் பிரச்சனை. நானும் இப்ப 33 மட்டும் நாங்கள் சொன்ன நீங்க கதைக்கல, அது நான் என்ன தெரிஞ்ச சொல்லி கொண்டு போவேன். அப்ப 44ஆல, சாரி, 44ஆல 44 என்ன தலை விரிக்க வேணும்? கிராம் மூல் மைனஸ் ஒன்னால பிரிக்க வேணும். மூல் மைனஸ் ஒன்னால பிரிக்க வேணும். அப்ப பாருங்க, கிராமையும் கிராமையும் வெட்டுவோம். அப்ப என்ன மிச்சமா வரும்? அரை கதைக்க வேணும். அரை
மூல்.
அரை மூலண்டு வரும். அரை மூலண்டு வரும். இப்ப பாருங்க, இந்த கேள்வி வடிவ பாருங்க. அரை தர என்ன கூட வேணும்? அவகாதுரோ மாறிலி. அவகாதுரோ மாறிலின்னா என்ன? 6.022 தர 10 23. ரைட், இந்த விடிய கண்டுபிடிங்க. அப்ப எங்க இருக்கு? எத்தனையா விட? முதலாவது வருமா அப்படியா?
இல்ல. இல்ல.
ரெண்டாவது வருமா?
இல்ல. இல்ல.
மூன்றாவது வருமா?
ஓ.
ஓ, ஏன் வரும்? ஓ, மூன்றாவது என்னென்று வரும்? மூன்றாவது என்னென்று வரும் இல்லையா?
வடிவந்த கேள்வி பாருங்க. மூன்றாவது வரும் அப்படியா? கதைக்கிறீங்களா? இல்ல. மூன்றாவது விடையா வருமா?
இல்ல.
ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
அது வந்து ரெண்டு அணுவால பெருக்கி இருக்கு. ரெண்டு மூணால.
ரெண்டால பெருக்கி இருக்கு. இப்ப நாங்க கண்டது அரை மூல். வடிவ கவனிக்கணும். நாங்க கண்டது அரை மூல். ஒண்டிங்கில் ரெண்டால பெருக்க வேணும். இது ரெண்டால பெருக்கி இருக்கு. ஒண்டிங்கில் ரெண்டு ரெண்டும் சமனா இருக்குமா?
இல்ல.
Very good. பாருங்க, ஒரே ஒரு ஆள் தான் நல்ல கிளியரா இருக்கப்படுது. சரி, அப்ப நாலாவது வருமா அப்படியா?
இல்ல.
இல்ல. அப்ப நீங்க அந்த வருஷத்தோட வடிவை செக் பண்ணுங்க. 29வது கேள்விக்கு என்ன அப்படின்னு செக் பண்ணுங்க பாப்போம்.
ஓலண்டு போட்டிருக்கு சார்.
ஓ ரெண்டு போட்டிருக்கு. அதாலதான் ஓப்பனா கொடுத்தது. சரியா? அரை என்ற விட இல்ல பிள்ளைகள் விளங்கி படிக்க வேணும். சரியா? அப்ப திருப்பி முருக ஞாபகப்படுத்துறேன். நீங்க முதல் கதைக்காதபடியா தான் நான் விளக்கம் சொல்லல. இது கதைங்க. ரைட். இப்போ முதலாவது என்ன செய்ய வேணும்னா CO2ல இருக்கிற CO2ண்ட மூலத்திணிவை காணப்படும். மூலத்திணிவை காண்றதுக்குரிய விஷயம் என்ன? கார்பன் ஒரு அணு இருக்குது, ஒன்று தர கார்பன்ட 12 எங்க கிடக்கு சார்? 12 அஞ்சு கிடக்கு. சி சமன் 12. என்ன ஒட்சன் அணுக்கள் 2 இருக்கு. இப்ப 2 தர 16. அப்ப பெருக்கி விட்டால் வார விட வந்து 44 கிராம் மூணு மைனஸ் ஒன். அப்ப எப்படி வந்துச்சு என்றால் 12 12, 12 சாரி 16 தர 2 32, 32ஐயும் 12ஐயும் கூட்டினா 44 கிராம் மூல் மைனஸ் ஒன். ஏன் சார் கிராம் மூல் மைனஸ் ஒன்டா மூலத்தின் அலகு கிராம் மூல் மைனஸ் ஒன். அடுத்த விஷயம் மூல் சமன் திணிவின் கீழ் மூலத்திணிவு. மூல் சமன் திணிவின் கீழ் மூலத்திணிவு. அப்ப திணிவை மூலத்திணிவால பிரிக்கவன் பிரிச்சால் வாரது 22 44 பிரிச்சால் வந்து அரை இல்லாட்டி 0.5. ஆகவே அந்த விட இதுல இல்லை. இதுக்கு வந்து ஓல் ஆன்சர். சரியா? விளங்கிட்டுதா? பாருங்க, கதைக்கிறீங்க இல்ல? விளங்கிட்டுதா?
ஓம் சார்.
ஓம் சார்.
30வது கேள்வியை பாருங்க. பளிங்குகளாகவும் பளிங்குருவற்றும் இருக்கும். பளிங்காகவும் இருக்குது, பளிங்குருவற்றும் இருக்கு. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த முதலாவது பாயிண்ட்ஸுக்கு எந்தெந்த மூலகங்கள் பொருத்தம்?
Carbon.
Very good.
Silicon.
Silicon, very good.
கந்தகம்.
கந்தகம். அப்ப கடைசி மட்டும் வராது, சோடியமும் மக்னீசியம் வராது. ஏற்றுக்கொள்றீங்களா?
ஓம் சார்.
ஓகே, அவ்வளவுதான். ஸோ இப்போ இது ஏனென்றா உலோகமாக இருக்கிறார்கள், இந்த பளிங்குருவாக பளிங்குருவ இருக்காது. அல்லுலோகங்களுக்கு தான் இந்த பொருத்தம். அப்ப இனி கார்பனா கந்தகமாண்டு கண்டுபிடிக்க போறோம். அப்ப பாருங்க, அடுத்து ரெண்டாவது, நீரில் கரையாத அதே வேளை CS2வில் கரை. இப்ப நீங்கள் தெரிஞ்சிருக்க வேணும், CS2ல கரையிற ஒரே ஒரு ஆள் யாரு?
கந்தகம்.
கந்தகம். அப்ப வேறு எந்த விடையும் வராது, கந்தகம். கார்பன் இரு சல்பைட்டு CS2ல கரையிறது வந்து கந்தகம் மட்டும்தான். இனி கந்தகம் என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு அடுத்த விஷயம் பாருங்க, வழியில் நீல நிற சுவாலையோடு எரியும். அப்ப கன்ஃபார்ம் ஆயிடுது கந்தகம். ரைட், இப்ப கிளியர் ஆயிடுச்சு. நாளைக்கு அதுக்குரிய இன்றைக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணதில்லை. நாளைக்கு இந்த வீடியோக்களை பார்ப்போம், கந்தகம் அப்படி வழியில எரிகிறது இந்த விஷயத்தை பார்ப்போம். சரி, அந்த கேள்வி அணுகிய முறையில் விளங்கிட்டுதா?
ஓம் சார்.
ஓகே, மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் கவனிச்சு கொள்ளுங்க. 33 பேர் இருக்கிறீங்க, சரியா? 33 பேர் இருக்கிறீங்க, அப்படித்தானே? இப்ப ரைட், இப்ப விரைவா என்ன விரைவாக யாரு? மதுரையில வந்திருக்கிறேன். நீங்கள் சிலது பாருங்க இறுக்கமா இருக்கத்தான் இது நீங்களா விரும்பி வர்ற விஷயமா? ரைட், ஓகே, மதுவலி 1, ரைட் 2 சொல்லுங்க அலெக்ஸ். சரியா? மதுவலி 1 நானே சொல்லிவிடுறேன். மதுவலி 1 நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 1 அலெக்ஸ் 2, நிரோஜன் 3. நிரோஜன் எத்தனை?
3.
3. ரைட், இப்போ நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ண. சரி, ஓகே, 3, நிரோஜன் 3 அப்படி சொல்லி கொண்டு போகிறேன். மூன்றாவது கேள்வி நீங்க ஆயத்தப்படுத்த நான் உங்களெல்லாம் விளங்கப்படுத்தினால அந்த ஆர்டருக்கு நான் சொல்லி கொண்டு போகிறேன். நிரோஜன் எல்லாம் சொன்னது அடுத்த கோபிசங்கர் 4, கோபிசங்கர் 4, கவிசனன் 5, லிவின்சன் 6, ஆண்டனி ஜெயதாஸ் 7, ஜீனுஸ் 8, ரொசாரியோ 9, கெவின் லோரன்சோ 10, கிருசாந்தன் 11, லன்சன் 12, துசாந்த் 13, மதுசன் 14, மேசினி 15, ஜெனோசியா 16, நிஃபான் 17, நிதுஸ்ரீ 18, நிவேதன் 19, பவிசன் 20, நிதர்சன் 21, அரவிந்த் 22, ஜனிஸ்டன் 23, லதுரியா 24, நிருபனா 25, சமிக்ஷா 26, சியாரா 27, சுடர்மதி 28, விஸ்வரூபன் 29, 30 ரோஜேஷ், வேணுஜன் 31. எல்லாரும் வந்துட்டுதா?
சார் நான் வரையில சஞ்சியா.
சஞ்சிகா எத்தனை நான் கடைசியா சொன்னேன்னா?
31.
31. சஞ்சியா 32. ரைட். இப்போ நான் 32 கேள்வியும் விளங்கப்படுத்தி முடிக்க போறேன். இந்த கேள்வியை நல்ல நீட்டா ஆறுதலா விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி ரெடியா வர வேணும். மனசினி வீட்டில் செய்து போட்டு போடலாம். மிச்சாக்கள் நேரடியா வீடியோ எடுப்பேன். மனசினி விளங்கிட்டுதா?
ஓம் சார்.
எத்தனையா கேள்வி உங்களுக்கு?
15வது.
ரைட், 15வது கேள்விக்குரிய விளக்கத்தை நல்ல வடிவா பார்த்து போட போறோம். சரி, மிச்சாக்கள் பார்த்து கொள்ளுங்க சொன்ன விஷயம். சரியா? இது பின்னர நல்ல கிளியரா ரெக்கார்ட் பண்றது ரெடியா வர வேணும். ரைட். சரி, இப்ப 31வது கேள்வி. தொடுகையில் இருக்கும் கரடான மேற்பரப்பை கொண்ட இரு பொருள்களுக்கிடையில் உள்ள எல்லை உராய்விசை. இலகுவான கேள்வி, எல்லை உராய்விசை. ரைட். ஒன்று, தொடுகையுறும் மேற்பரப்புகளின் பரப்பளவை சார்ந்திருக்கிறது. இது சரியா பிழையா? கோபிசங்கர்.
ஆம் சார்.
முதலாவது கூற்று சரியா பிழையா?
இல்ல.
பிழை. வெரி குட், பிழையானது. ரைட். ரெண்டாவது ரொசாரியோ, ரெண்டாவது கூற்றை வாசிச்சு சரியா பிழையான்னு சொல்லுங்க.
செவ்வன் மருதாக்கத்தையும் தொடுகையுறு மேற்பரப்புகளின் இயல்பையும் சார்ந்திருக்கின்றது.
ஓ, சரியா பிழையா?
சரி.
வெரி குட், சரியான விட. ரைட், மூன்றாவது பாருங்க. சியாரா, சரியா பிள்ளையா? மூன்றாவது.
தொடுகையிடும் மேற்பரப்புகளின் இயல்பையும் தொடுகையிடும் மேற்பரப்புகளின் பரப்பளையும் சார்ந்திருக்காது. சரி.
சார்ந்திருக்கிறது. சரியா பிள்ளையா?
சரி.
சரியா? விஸ்வரூபன்.
ஆம் சார்.
சரியா பிள்ளையா?
பிழை. பிழை.
பிழை. Very good. என்ன முதல் தான் பார்த்தேன் நாங்க. முதலாவது கூற்று பரப்பளவை சார்ந்திருக்காது என்று படிச்ச நாங்கள். அப்புறம் சார்ந்திருக்கிறதுண்டா சரியா வருமா அது?
இல்ல.
இல்ல. சரியா? அடுத்தது வேணுஜன்.
ஓம் சார்.
நாலாவது கூற்று.
தொடுகையிலும் மேற்பரப்பளவையும் செவ்வன் மருதாக்கத்தையும் சார்ந்திருக்கு.
சரியா பிள்ளையா?
சரி.
சரி. ஏன் சரி?
செவ்வன் மருதாக்கத்தை.
ஓ, பரப்பளவுல சார்ந்த ரெண்டுலையும் தான் கேட்டு தொழில் தொடுகையிடும் மேற்பரப்பின் பரப்பளவையும் செவ்வன் மருதாக்கத்தையும் சார்ந்திருக்கிறது. நிரூபணா?
பரப்பளவு வராது.
அப்ப அப்புறம் என்ன மற்றது நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா? ஒரு கேள்விக்கு எத்தனை விடைக்கு கீறலாம்? 4 விடைக்கும் கீறலாமா?
இல்ல.
இல்ல. கவனிக்கல. ரெண்டாவது கூட்டி சரி என்று சொன்னால் மிச்சம் எல்லாம் பிள்ளையா தானே இருக்கும். அவ்வளவு தானே. இருவனா கூப்பிட்ட பிள்ளைங்க இல்லையா?
சார்.
வகுப்புல இருக்கிறீங்களா?
ஆம் சார்.
ரைட். சரியா? ரெண்டாவது. அப்ப கவனிங்க, ஏன் நான் இப்ப ஏன் பிழை என்று தான் கேட்டேன். இப்ப ரெண்டாவது சரி. சரியா? முதலாவது ஏன் பிழை என்று சொன்னால் பரப்பளவை சார்ந்திருக்கிறே இல்ல, ரெண்டபடியா முதலாவது பிழை. சரியா? அலர்ட்டா இருங்க வகுப்புல. தொடுகயிறு மேற்பரப்பின் இயல்பையில தங்கி இருக்கா? தொடுகயிறு மேற்பரப்பின் இயல்புல தங்கி இருக்கா?
ஓம்.
ஓ ஓ, சரியா, தங்கி இருக்குது. ஆனால் அடுத்த விஷயத்தை பார்க்க வேணும். மருதாக்கத்துல தங்கி இருக்கா?
ஓ.
ஓ, அப்ப இந்த ரெண்டுலேயும் தங்கி இருக்கு. இனி மூன்றாவது பாருங்க, தொடுகையிரு மேற்பரப்புகள் இயல்புல தங்கி இருக்கு. என்ன இயல்புல தங்கி இருக்குது, ஆனா பரப்பளவுல தங்கி இல்லை. ஆகவேதான் மூன்றாவது பிழை. எதால பிழை? இந்த பரப்பளவை கதைச்சபடியா பிழை. நாலாவது ஏன் பிழை என்று சொன்னால் செவன் மருதாக்கள் தங்கி இருக்குது, மேற்பரப்புல தங்கி இல்லை. இப்படித்தான் பார்க்கவும், சும்மா ஓன்னு சொல்லக்கூடாது. ரைட். 32வது கேள்வி. யாருக்கு 32வது கேள்வி?
எனக்கு சஞ்சிகா.
ரைட், சொல்லி வாசிங்க.
சந்திரனின் மேற்பரப்பில் உள்ள புவியீர்ப்பிலான ஆர்முடுகல் புவியின் மேற்பரப்பில் உள்ள அப்பெருமானத்தின் ஆறில் ஒரு ஆகும். புவியின் மேற்பரப்பில் புவியீர்ப்பிலான ஆர்முடுகல் 10 மீட்டர் செகண்ட் -2 எனின் 60 கிலோகிராம் திணிவுள்ள ஒரு விண்வெளி பயணியின் நிறை சந்திரனின் மேற்பரப்பின் மீது யாதாக இருக்கலாம்?
ரைட். இந்த கேள்வி எடுக்க வடிவ பாருங்க இல்ல. சரியா? முதலாவது விஷயம், சில அடிப்படை விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும். நம்ம கணக்கை படிப்பிக்க இல்லை, மூன்று கேள்வியை வடிவா பார்த்தா காண முடியும். சரியா? ரைட். ஒன்று, பூமியில இருந்து சந்திரனுக்கு ஒரு பொருளை கொண்டு போய்க்கல, இல்லாட்டி சந்திரனிலிருந்து பூமிக்கு ஒரு பொருளை கொண்டு வரைக்கல, என்ன மாறாது என்ன மாறும்னு தெரிய வேணும். என்ன மாறாது?
திணிவு.
Very good.
திணிவு மாறாது.
திணிவு மாறாது. அப்ப திணிவு மாறாது. சரியா? அது ஒரு மாறாத பெருமானமா இருக்கு. சரியா? மாறாது. ரைட். அப்ப ஏதோ மாறப்போகுது. என்ன மாறப்போகுது?
நிறை.
சரி.
நிறை.
இப்ப திணிவு மாறாட்டில் நிற மாற வேணுமெண்டா என்ன மாற வேணும்? மாறி இருக்குது. அப்ப அதுக்கு என்ன செய்ய வேணும்? அடிப்படை விஷயம் நிறை சமன், இது முதலே படிச்சாச்சு. நிறை சமன் திணிவு தர, திணிவு தர புவியீர்ப்பு ஆறுமுக, புவியீர்ப்பு ஆறுமுகம். அடுத்த விஷயம், சந்திரன் ஈர்ப்பு ஆறுமுகளும் பூமியின் ஈர்ப்பு ஆறுமுகளும் சமனா இருக்குமோ?
இல்ல.
ஏன் வேணும் எனக்கு அப்படி இருக்காது? கட்டிக்காரன் ஏன் இருக்காது?
பூமியில 10 மீட்டர் செகண்ட் -1.
Very good. Metre பூமி.
ஆறுல ஒரு
ஓ, வெரி குட். பூமியில ஈர்ப்பு ஆர்முடுகல் 10 மீட்டர் செகண்ட் -2. ஆனால் சந்திரன்ல ஈர்ப்பு ஆர்முடுகல் அவ்வாறு இருக்காது, அவ்வாறு இருக்காது. அப்ப எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதோட ஒப்படைக்கல 6ல் ஒரு மடங்கு குறைவா இருக்கும். இதுக்கு என்ன காரணம் யாரா சொல்லுவீங்களா? ஏன் சந்திரன் ஈர்ப்பு விசை குறைவா இருக்கு? சரியா? அது கொஞ்சம் ஏழுக்குள்ள போற விஷயம்தான், ஆனா சொன்னா உங்களுக்கு விளங்கும். பூமியோட ஒப்படைக்கல சந்திரன் திணிவு குறைவு, கிட்டத்தட்ட 6 மடங்கு திணிவு குறைவு. இப்ப நீங்களா சொல்லுங்க, சூரியனுக்கு கொண்டு போனால் சூரியன் ஈர்ப்பு விசை கூடுமா குறையுமா? அதுல முதல் அவசியம் சூரியனுக்கிட்ட ஒரு பொருட்டை கொண்டு போனால் அது என்ன செய்யும்? கூடுமா குறையுமா? மாறாம இருக்கும்?
கூடும்.
வெரி குட், கூடும். ஏன் கூடினது? ஏன் கூடும்?
புவியை விட சூரியன் திணிவுல கூட.
ஓ, மிகப்பெரிய திணிவு. ஆனால் அப்படி கேள்வி வார இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால் என்ன, சூரியனை கிட்ட பொருளை கொண்டு போக இயலாது. இது கோள்களுக்கு இடையில தான். இப்ப இங்க வந்து பூமி ஒரு கோள், அடுத்தது சந்திரன்ல ஏன் கேள்வி வருதுன்னு சொன்னால் பூமியில உபகோள் சந்திரன். சரியா? ஆனால் விளங்குறதுக்காக சில விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கொள்வோம். அப்ப திணிவை வச்சுதான் இந்த ஆறுமுறைகள் தீர்மானிக்கப்படுது. ரைட், சரியா? இப்ப அடுத்த விஷயம் சொல்லியாச்சு, பூமியோட ஒப்படைக்கல சந்திரன்ல ஈர்ப்பு ஆறுமுறைகள் குறைவு. என்னன்னு தெரியும்? என்னன்னு தெரியும்? என்னன்னு தெரியும் என்றால் அப்படி யோசிக்க தெரியும். அடேப்பா, என்னன்னு தெரியும் இந்த விஷயம்?
தரவுல வந்திருக்கிறோம்.
முன்னுக்கு கடிகாரம். Very good. தரவுல கண்ணத்திலிருந்து பாருங்க, தரவுல தந்திருக்கு. சந்திரனின் மேற்பரப்பில் உள்ள புவி ஈர்ப்பிலான ஆர்முடுகல் புவியின் மேற்பரப்பில் உள்ள அப்பெருமானத்தின் 6ல் 1 என்று தந்திருக்கு. அது புத்தகத்தில் ஏற்கனவே இருக்குது, இங்கேயும் தந்திருக்கேன். சரியா? அப்ப தரவுல தந்திருக்கு. இப்ப கேள்வி, புவியின் மேற்பரப்பில் புவியீர்ப்பிலான ஆர்முடுகல் 10, 60 கிலோகிராம் வடிவாக கவனிக்கணும். 60 கிலோகிராம் திணிவுள்ள, 60 கிலோகிராம் திணிவுள்ள ஒரு விண்வெளி பயணியின் நிறை சந்திரன்ல. இப்ப விண்வெளி பயணியின் திணிவு தந்திருக்கணும். நிறைய சொல்லுங்க, அவன் பூமியில விண்வெளி பயணின்ற நிறைய எவ்வளவு?
600 நியூட்டன்.
600 நியூட்டன்.
ஒருத்தருக்கும் சந்தேகம் வராது. ஏனென்றால் என்ன, நிறை சமன் திணிவு தர புவியீர்ப்பு 60 10ஆல பெருக்க வேணும். அப்ப 60 கிலோகிராம் தர 10 மீட்டர் செகண்ட் -2 600 நியூட்டன். இப்ப அதையால் சந்திரனுக்கு போனால் என்ன செய்யும் நிறை?
ஆறில் ஒரு மடங்கால் குறையும்.
மாறும்.
அப்ப 600 என்ன? 600 தர ஆறில் ஒன்று, ஆறில் ஒன்று. அப்ப என்ன செய்ய வேணும்? ஒன்றால பெருக்கி ஆறால பிரிக்க வேணும். தெரியும், சுகமான வேலை. அதை ஆறால பிரிச்சு விட்டா சரி. ஒன்றால பெருக்கினா அதே பெருமானம் தானே வரும். 600 ஒன்றால பெருக்கினா 600, 600 ஆறால பிரிச்சால் எவ்வளவு வரும்?
100 நியூட்டன்.
100 நியூட்டன். ரைட், சரியா? இப்ப கேட்கிறேன், சந்திரன்ல அவற்றை திணிவு எவ்வளவு?
திணிவு மாறாது.
திணிவு மாறாது. அப்ப எவ்வளவு அவற்றை திணிவு?
60 கிலோ.
60 கிலோ. ரைட், அப்ப கேள்வியை மாத்தி போடலாம். இப்படி எவ்வளத்தையும் தந்து போட்டு சந்திரன் அவற்றை துணிவு யாதுன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் 60 கிலோகிராம் என்று தான் போட வேணும். ஏன் கிலோகிராம் என்றால் துணிவு அளக்கிற அலகு கிலோகிராம். சரியா? நிறைய என்று கேட்டால் என்ன செய்ய வேணும் என்றால் முதல் நான் சொல்லி தந்த மாதிரி செய்ய வேணும். எவ்வளவு விளங்கிட்டுதா?
ஆம் சார். ஆம் சார்.
ஆம் சார்.
ஆம் சார்.
33வது கேள்வி யாருக்கு வரும்னு தெரியும். ஒரு கவனிங்க, நான் கண்டு அதோட நான் நிப்பாட்ட போறேன். 10 மூல் நீரில் NaOH 2 மூளை கரைக்கும் போது கிடைக்கும் கரைசலில் NaOH மூல் பின்னம். 10 மூல் நீரில் NaOH 2 மூளை கரைக்கல கிடைக்கும் NaOH மூல் பின்னம். ரைட். முதலாவது மூலுக்குரிய சமன்பாடு நாங்க முதல்ல காய்ச்சிட்டோம். என்ன சமன்பாடு? மூல் சமன்
மூல திணிவு.
ரைட். அது கேட்டு காது பிடிச்சு போட்டு ஆனா திணிவின்கள் மூல திணிவு. ரைட். இப்ப பாருங்க, இது எல்லாருக்கும் விலங்கு விஷயம். NaOH மூல் பின்னம். அப்ப NaOH முதல் எத்தனை தந்திருக்கணும்? எத்தனை NaOH தந்திருக்கணும்?
2.
அவ்வளவு என்ன? ரெண்டை போடுறது மேலே, மேலேயோ கீழேயோ. ரைட். எங்க போடணும்? மேலேயோ போடணுமா கீழே போடணுமா?
மேலே.
மேலே. ரைட். கீழே மொத்தமா நீர் இருக்குது. நீர் எத்தனை முரண்டு இருக்கு?
10.
10.
அப்ப கரைசலாக்க தானே போறோம். அப்ப கரைசலுக்கு என்ன செஞ்சு கலக்க போறோம்? NaOH.
NaOH.
அப்ப என்ன செஞ்சு கூட்ட வேணும்? ஓ, NaOH எத்தனை மூணு இருக்கு?
2.
2.
அப்ப 10 ரெண்டு கூட்டினா எத்தனை?
12. 12.
12. 12 மேல் 2 என்ன விட?
என்னென்னு சுருக்கிறேன்னு விளங்குதா? ஈரொன்று ரெண்டு, ஈரு ஆறு 12, ஆறில் ஒன்று. சரியா? இது இது 11ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு படிக்கையில ஆனா சின்ன விஷயம் விளங்குது. என்ன விஷயம்? 10 மூல் நீரில் என்ன NaOH 2 முறை கரைக்கும் போது கிடைக்கும் கரைசலில் NaOH என்னத்தை கேட்கினோம்? NaOH மூளைத்தான் கேட்கினோம். இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீர் மூல் பின்னத்தை கண்டு சொல்லுங்க பாப்போம். நீர் மூல் பின்னது
6 மேல் 5.
ஆ?
6 மேல் 5.
எல்லாரும் சரியா?
ஓம் சார்.
ஓம் சார்.
ரைட். என்ன செய்யணும்? மேல கொண்டு போய் 10 போட வேணும், கீழே 10 சக 2 12 போட வேணும். அவ்வளவுதான் விஷயம். வேற இவ்வளவு இலகுவான விஷயம். கிறிஸ்துமஸ் குலசிப்புல செய்யற கணக்கு. ஓகே, அப்படியே விளங்கிட்டுதா?
ஓம் சார்.
ஓம் சார்.
ஓகே, மீண்டும் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Thank you. Thank you sir.
Welcome.
Thank you.
Welcome.